ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் ஐந்தாவது ஸ்லோகம். அபரேயமிதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யஹேதம் தாரியதே ஜகத். அபரேயமிதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யஹேதம் தாரியதே ஜகத். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? போன ஸ்லோகத்தில் சொன்னார், மூல பிரகிருதி அகங்காரம் மண் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தார். பஞ்சபூதங்கள் பஞ்ச தன்மாத்திரங்கள்னு. அதில் மகாபாஹோ அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு, ஆனால் இந்த எட்டு விதமான விஷயங்களும் பின்னா பிரகிருதி என்னகிட்டேருந்து தான் பிரிந்தது இந்த பிரகிருத்தின்னு சொல்லும்பொழுது, ஆனால் இயம் இது இந்த அபரா கீழ்த்தரமானது, இதாக கீழ்ப்பட்டது. மேலும் இதனில் அந்யாம் வேறா உள்ளதும் ஜீவபூதாம் ஜீவ வடிவாக உள்ளதும் யயா எதனால் இந்த ஜகத்து உலகம் தாரியதே தாங்கப்படுகின்றதோ ந தரிக்கப்படுகின்றதோ அதுவுமான மே எனது பராம் உயர்ந்த பிரகிருதியும் இதிலேருந்து தான் பிரகிருதியும் வித்தி இதை நீ அறிவாய். பெருமாள்கிட்டேருந்து தான் சாதாரண வஸ்துவான என்ன பஞ்சபூதங்கள் பஞ்ச தன்மாத்திரங்கள் என்ன காற்று நிலம் நீர் ஆகாசம் நெருப்பு, அதுபோல் சாதாரண விஷயங்களும் அது சாதாரண விஷயம் இல்லை, ஆகாசமே பெருமாள் தான் அப்படின்னு பெருமாள்கிட்டேருந்து வந்தது தான். அதில் உயர்வானது தாழ்வானது அப்படி ரெண்டும் இல்லை தான். எல்லாமே பெருமாளோட என்ன அவருடைய பிரகிருத்தியிலேருந்து பிறந்தது தான். ஆனால் இந்த பிரகிருத்தியிலும் இந்த பஞ்சபூதங்களுக்கு மேலையும் மேம்பட்டது ஒன்று, இது அபரா. அதுனா பரா ஒன்று இருக்கணும் இல்லையா? அப்போ அதுபோல் பரான்னு சொன்னால் ஜீவபூதங்கள், அதாவது உயிருள்ள சாமான்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஜீவ வடிவாக உள்ளது அப்படின்னா எல்லா உயிரினங்களும் அதெல்லாமும் எங்கிட்டேருந்து தான் என்ன பண்ணித்து தாரியதே, எதை தாங்கப்படுகிறதோ எது தாங்குகிறதோ அதுவும் இந்த பிரகிருதியும் எங்கிட்டேருந்து தான் பிரிஞ்சுது அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறாரு. அதாவது கீழே கூறின பஞ்சபூதங்கள் என்ன? அதில் மனம் புத்தி அகங்காரங்களும் ஜீவனுக்கு ஸ்தூலமான சரீரமாகவும் சூக்ஷ்மமான சரீரமாகவும் அடிமைப்பட்டு நிற்பதால் இவற்றின் தொகை அபரா என்று கூறப்பட்டது. அதாவது அபரா அபரான்னு சொன்னாக்க ஜீவனுக்கு அடிமைப்பட்டு இருக்கு. மனசு வந்து நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். அது நிறைய நேரத்தில் என்ன பண்ணுறது, அப்படி துள்ளி குதிச்சு போயிட்டே இருக்கு, வெளியில் போகிறது. அதுபோல் அபரான்னு சொன்னால் க்ஷேத்திர ரூபம், பரான்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்குது க்ஷேத்திரஜனை. அதாவது அசுத்தா அனர்த்தகர் என்ன சம்சார பந்தனாத்மிகா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் என்னது, இந்த க்ஷேத்திர ரூபா அபரால சேர்ந்தது. ஜீவபூதாம் அப்படின்னு சொல்லும்போது க்ஷேத்திரஜ லக்ஷணம். நம்ம வந்து க்ஷேத்திர க்ஷேத்திரஜ விபாக யோகம் படித்தோம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்ன. அந்த அத்தியாயத்தில் படிக்கும்போது இந்த மாதிரி பரா ஜீவன் அதெல்லாம் பற்றி சொன்னார் அது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த ஏழாவது அத்தியாயத்தில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கார்? ஜீவபூதாம் க்ஷேத்திரஜ லக்ஷணம். க்ஷேத்திர ரூபம் என்னது? அபரா. அதில் அசுத்தா அனர்த்தகரி சம்சார பந்தனாத்மிகா அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அபரா. கீழே இருக்கிற பஞ்சபூதங்கள் மனம் புத்தி அகங்காரம் இதுக்கெல்லாம் சேர்ந்தது. ஆனால் ஜீவபூதாம் அப்படின்னு சொன்னால் க்ஷேத்திரஜ லட்சணம் என்ன? க்ஷேத்திரஜனுடைய லட்சணமாய் அதை உத உட்புகுந்து உலகை இயற்றுவிப்பதாய் எல்லா சரீரத்துக்குள்ளும் இருக்கிற ஒரு ஜீவன். அந்த ஜீவனுக்கு அந்தர்யாமி யாரு? க்ஷேத்திரஜன் ஸ்ரீமன் நாராயணன் ஆகிய என்ன பரம்பொருள். அது என்ன பண்ணுறது? எப்பவும் எல்லா உலகத்துக்குள்ளும் இல்லை, எல்லா உலகத்துக்குள்ளும் எல்லா உயிருக்குள்ளும் அண்ட தடாகத்துக்கும் ஈரேழு பதினாலு லோகத்திலையும் இயங்குகின்ற உயிருள்ள பொருள்கள் இருக்குதே, அதற்கு எல்லாவற்றிற்கும் அந்தர்யாமி யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அது எங்கேருந்து வந்தது? எங்கிட்டேருந்து தான் பிரிஞ்சுது அர்ஜுனா மகாபாகோ அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் அந்த அபரா பிரகிருதி பரா பிரகிருதி அப்படின்றத பற்றி சொல்லி கொடுக்குறார். அது அபரா பிரகிருதின்றது கொஞ்சம் தாழ்வானது, அதை காட்டிலும் ரொம்ப மேம்பட்டது ஒன்று இருக்குது பரா பிரகிருதி. அது க்ஷேத்திரஜன், எல்லா உயிர்களும் என்னுடையது அப்படின்னு சொல்லச்சே. இது எல்லாமே என்ன பரம்பொருளுடைய சொத்து, பரம்பொருளுக்கு என்ன உட்பட்டது, பர பரம்பொருளுடைய ஆளுமைக்கு உட்பட்டது அப்படின்னு தன் மனசில் வாங்கிக்கணும். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.